Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராஜியும் மீனாவும் கண்டிப்பாக மயிலோட இந்த நிலைமையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு சரவணன் மாமா கிட்ட பேசணும் அப்படின்னு, அத்தை கிட்ட பேசுறதுனால எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட போய் நம்ம மீனா கேட்குறாங்க, மாமா நான் உங்ககிட்ட மயிலக்கா பற்றி ஒரு விஷயம் பேசணும், உங்களுக்கு அதுக்கு நேரம் இருக்கா அப்படின்னு. ஏன்பா அப்படி பேசுகிற, மயிலை பற்றி பேசுறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு அவங்க முன்னாடி பக்காவாக நடிக்கிறாரு. மாமா நீங்கள் மயிலக்கா கிட்ட சரியாக பேசுறது இல்லைங்கிற விஷயம் எனக்கு தெரியும், அதுக்காக தான் அதை பற்றி உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கும் வருத்தம் இருக்கும்ல அப்படின்னு. உங்களுக்கே அவ்வளோ வருத்தம் இருக்கும்னு சொல்கிறீங்களே, பொண்ணு அவங்க கண்டிப்பாக வயிற்றுல வளர்கிற குழந்தைய பற்றி உணர்ந்திருப்பாங்க. அந்த ஃபீலிங் அவங்களுக்கு வரல அப்படின்னா கூட அந்த குழந்தை எப்படியெல்லாம் இருக்குங்கிற கனவு உங்களை விட அவங்களுக்கு அதிகமாக தான் இருந்திருக்கும். ஆனால் அவங்களும் அதே மாதிரி தானே ஏமாந்துருக்காங்க அப்படின்னு, உங்கள் உங்களையும் எல்லாரையும் ஏமாற்றி வச்சிருக்கா பாவ அப்படின்னு கடுப்பாக நான் கிளம்புறேன் அப்படின்றாரு. மாமா இருங்க ஒரு நிமிஷம், என்ன ஏமாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைப்பா அப்படின்றாங்க. அதை டாக்டர் சொன்னப்பவே தெரியுமே அப்படின்னு. அவள் அதுக்கு முன்னாடியே ப்ரெக்னெண்ட்டாக இல்லை மீனா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சொல்கிறாரு. அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களே மாமா, டாக்டர் சொன்ன அப்புறம் தானே தெரியும் அப்படின்னு. நமக்கு எல்லாருக்கும் தான் டாக்டர் சொன்ன அப்புறம் தெரியும், ஆனால் அவளுக்கு டாக்டர் சொல்கிறதுக்கு முன்னாடியே தெரியும் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு, அதுதான் நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு மீனாவும் ராஜியும் ரொம்ப ஷாக்கிங்காக கேட்குறாங்க. ஆமாப்பா அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதற்றமாகிறாரு. மாமா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு ராஜி ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. குடிச்சதுக்கப்புறம் இப்போ சொல்லுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டு நான் கிளம்புறேன், கடைக்கு போகிறேன் அப்படின்றாரு. அப்போது நம்ம மீனா விடுறதா இல்லை. இல்லை மாமா நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்க, அதை முழுசாக சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குப்பா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, நீங்கள் கிளம்புங்க, நான் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மயிலக்கா ரொம்ப டல்லாக இருக்காங்க, அத்தை வேற எல்லா இடத்துலையும் குத்தி குத்தி காமிச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் நிறைய பொய்யை தான் பேசுகிறா, அவளை குத்தி காமிச்சு பேசாமல் வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்றாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு. அவள் பொய் சொல்லியிருக்காப்பா நம்ம எல்லார்கிட்டையும் அப்படின்றாங்க. பொய் சொல்லியிருக்காளா, என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு திரும்பவும் அவங்க பதட்டத்தோடு கேட்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே புரியலை அப்படிங்கிறதுனால. அப்போது நம்ம சரவணன் சொல்கிறாரு, நான் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா மயில் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு. அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஐயோ நான் உனக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைப்பேன், மயில் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைங்கிறது டாக்டர் சொல்லி தானே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மயிலுக்கு டாக்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே தெரியும் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைங்கிற விஷயம். நம்ம எல்லாரையுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு பொய் சொல்லி ஏமாத்திருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அப்படி பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி நினைக்கிறீங்க, அக்காவை பொண்டாட்டியை நம்ம நீங்களே சந்தேகப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. உங்ககிட்ட அதான் சொன்னனே, சொல்லி புரிய வைக்க முடியாது, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க, இது மட்டும் அவள் பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, கல்யாண விஷயத்துலேயே ஒரு ஒரு பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த ஜுவல்ஸ் விஷயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கெஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதுதான் தெரியும்.
அதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் தேவையில்லாமல் குழப்பம்தான் வரும் அப்படின்னு. என்ன மாமா வீட்டில் சொல்லிடுவோமோன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. வீட்டில் சொன்னால் மட்டும் என்ன என்ன நடந்துட்டு போகுது, எல்லாரோட நிம்மதியும் கெடும், அவ்வளவுதானே. அப்படி ஒன்றும் நீங்கள் நடந்துக்க மாட்டீங்க, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே பொறுப்பான பிள்ளைங்க, இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகள்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் அப்பா உங்களை பாராட்டுற அளவுக்கு நீங்கள் ரொம்ப நல்ல மருமகள்கள்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அக்காவும் அதே மாதிரி தான், அக்காவுக்கு பிடிச்சி இந்த வீட்டுக்கு வந்த மருமக அவங்க, கண்டிப்பாக அவங்கள மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா பேசுகிறாங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நல்ல ஒரு சன்மானம் கொடுத்துட்டாலே, அவ கல்யாண விஷயத்துல போய் சொல்லியிருக்கான்னு சொன்னல, வேணா விடுப்பா அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நகை விஷயம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியுது. அவ அவ ஒரு விஷயத்துல என்கிட்ட போய் சொல்லியிருந்தா, நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்காக நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டேன், நானே தான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்தேன், திரும்ப வீட்டுக்கு எப்படி வர்றது, நம்ம தான் பொய் சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொய்யை நான் மன்னிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தை விஷயத்த சொல்லி என்னை ஏமாத்திருக்காப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அக்கா அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அப்போது உங்களுக்கும் அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மாமா ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறது நகை விஷயத்த, சரவணன் சொல்கிறது படிப்பு விஷயத்த. இப்போ இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உண்மையை உளறிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மீனா கேட்கும்போது சரவணன் இருந்துட்டு உனக்கு எப்பப்பா தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார். அப்போது எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு. அதான் எப்போ அப்படின்றாங்க. தாலி பிரித்து கோக்கும்போது அந்த தங்க நகைகளை எல்லாத்தையும் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல, அப்போ போட்டுக்கும்போது நாங்கள் மேலே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம் நானும் ராஜியும். அப்போ தான் மயில் அக்காவும் அவங்க அம்மா அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போட்ட நகையில் எட்டு சவரன் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் அப்படின்னு வீட்டில் இருக்கிற யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நான் பேசாமல் இப்பயே உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு மயில் அக்கா அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. மயில் அக்கா நான் இப்போவே சொல்லிடுறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் தான் பரவாயில்ல வேண்டாம், இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க பேசிக்காகவே ரொம்ப ரொம்ப ஏழைங்க, அவங்க கிட்ட கை காசு பணத்துக்கு எப்போவுமே பஞ்சமாக தான் இருக்கும் அப்படின்னு, பிள்ளைய நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொய்யை எல்லாம் சொல்லிட்ட மாதிரியும் சொன்னாங்க. காசு பணம் நகையெல்லாம் வச்சு அவங்களுக்கு படிப்பை கொடு கொடுத்துட்டோம், ஆனால் எங்களால் நகையை சேர்த்து வைக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நமக்கு சரவணன் வந்து இன்னும் அதிகமாக கோவப்படுறாரு. என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இந்த விஷயம் உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. தோ இப்போதான் நீ சொல்லும்போது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னு ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா இந்த விஷயம் இவ்வளவு நாளாக நீங்கள் மறைச்சி வச்சிருந்தீங்களா, ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன விஷயத்த மாமா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சொன்னியே காசு பணம் நகையெல்லாம் வச்சு தங்க நகை பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்காம படிப்பை சேர்த்து வச்சிருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்களாமா அப்படின்னு. அந்த படிப்பு விஷயத்துல தான் நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றாரு சரவணன். என்ன மாமா சொல்றீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு, ஆமாப்பா அவங்க படிக்க வைக்கவும் கிடையாது, தங்க நகையும் சேர்த்து வைக்கக்கூடாது கிடையாது, ஏன்னா அவ படிச்சிருக்கிறதே பன்னெண்டாம் கிளாஸ் தான், ஆனால் லிட்ரேச்சருங்கிற அளவுக்கு நம்ம கிட்ட பொய் சொல்லி என்னம்மா ஏமாத்திக்கிட்டு இருந்தா, அதுவும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் முட்டாளாக்கிக்கிட்டு இருந்திருக்கா, இடியட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிடுறாரு.
என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு ரெண்டு பேருக்கும் இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. கேட்கும் போதே உங்களுக்கு இவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கே, உங்ககிட்ட ஏற்கனவே இந்த விஷயத்தில் மாட்டியிருக்கா, இப்போ வரைக்கும் அதை பற்றி என்கிட்ட மூச்சு கூட விடலை. இப்போது ரெண்டு விஷயம் அவள் எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கா. அவ கூட யார்கிட்டயும் சொல்லலை, யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், கட்டின புருஷனா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் என்ன பணத்துக்கும் இந்த மாதிரி படிக்கல அப்படின்னு கோவப்பட்டும் ஏதாவது பண்ணியிருப்பேனா என்ன? பணத்துக்கு நகைக்கு ஆசைப்படுறவனா நான்? என் கூட இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கால, இப்போ கூட என்ன புரிஞ்சிருக்காதா? இப்போ வரைக்குமே அந்த உண்மையை என்கிட்ட சொல்லலை. படிப்பு விஷயத்தில் மாட்டும் போதாச்சும் என்கிட்ட இதை சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு சரவணன். இப்போ இருக்க அவளுக்கு நான் என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வேகமாக கிளம்புறாரு. ஐயோ போச்சுக்கா, அவரு படிப்பு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க, அதில் மாமா தெரிஞ்சுக்கிட்டாரு, நாமும் இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு விஷயம் தானே அவங்க பொய் சொல்லியிருக்காங்க, அப்போ இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளும் வளரிட்டோமே, வாங்க இப்போவே போய் மயிலக்கா கிட்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ளே போய் கதவை அடிச்சுக்கிறாங்க. மயில் வந்து அழுதுட்டு இருக்காங்க படுத்துக்கிட்டு. அக்கா அக்கா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. விடுங்க தயவு செஞ்சு, இந்த வீட்டில் எனக்குன்னு யாருமே கிடையாதுங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் வெளியெல்லாம் வரமாட்டேன், எனக்கு பசிக்கல, என்னை சாப்பிடலாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆசை தான், உங்கள் மேலே அக்கறையாக வந்து சாப்பிட கூப்பிட்றோன்னு நினச்சிங்களா? உங்கள் மேலே அக்கறை இருந்துச்சு தான், ஆனால் அந்த அக்கறையால் நாங்கள் என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரியம் பண்ணீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அப்போது மீனா சொல்கிறாங்க, நீங்கள் தங்க நகை விஷயத்தில் பாதிக்கு மேலே கவரிங், அதாவது எட்டு சவரன் மட்டும்தான் தங்கம், இதெல்லாம் கவரிங்னு சொன்னீங்கல்ல, அந்த விஷயத்த நான் சரவணன் மாமா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அடி பாவி ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன் நீங்கள் மட்டும் என்ன, இது ஒரு பொய் தான் நாங்கள் சொன்னதுன்னு சொன்னீங்க, ஆனால் படிப்பு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவர் தான் சொன்னார், ஏதோ பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க, இந்த ஒரு விஷயம் தானே நீங்கள் பொய் சொன்னது, அதனால அவர் அதை கண்டுபிடிச்சிட்டாரு போல இருக்குன்னு சொல்லி தான் நான் உளறிட்டேன், சொல்லணும்லாம் சொல்லலக்கா அப்படின்றாங்க. ஐயோ போச்சு அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா நான் இன்னொன்று கேட்குறேன், நீங்கள் வேற ஏதாவது விஷயத்துல பொய் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தலையை அடிச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லைக்கா எதுவாக இருந்தாலும் இப்போவே இந்த விஷயத்தோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஆறுதல் ப பேசுகிறாங்க ஆறுதலாக. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அதை பற்றி பேசும்போது காது கொடுத்து கேட்கறதில்ல, மயில் அழுகிறதுலே குறியாக இருக்காங்க. இப்போ மாமா எங்கே அப்படின்னு கேட்கவும் அவர் தெரியல, வண்டி எடுத்துகிட்டு எங்கேயோ கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு. போச்சு கடைக்கு தான் போயிருப்பாரு, மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு, அவ்வளவுதான், இனி நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல, என் திங்ஸ் எல்லாம் நான் பேக் பண்ணுறேன், எடுத்துகிட்டு கிளம்பணும்ல. ஆமாம் திங்ஸை பேக் பண்ணி மட்டும் எங்கே எடுத்துகிட்டு போய் வாழ போகிறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிருச்சு, வேற எங்கேயும் எனக்கு போ போக்கடமே கிடையாது, எங்கேயாவது ஆற்றுலையோ குளத்துலையோ விழுந்து சாக வேண்டியது தான், இப்போ எல்லாம் ஆற்றுலையும் குளத்துலையும் கூட தண்ணி இல்லை, எங்கே விழுந்து சாகிறதுன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அழுதுட்டு இருக்காங்க. அக்கா அழாதக்கா வேண்டாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் யாரும் இல்லாதது தான் வந்து இவங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாகவே போயிருச்சு.
அரசி, சுகன்யா அப்புறம் கோமதி மூணு பேருமே கோவிலுக்கு போயிருக்காங்க. கதிர் ஆஸ் யூஷுவல் அவரோட வேலையை பார்க்க போயிட்டாரு. செந்தில் ஆஃபீஸ் போயிட்டாரு. இப்போது பழனி, பாண்டியன் ரெண்டு பேரும் கடையில் இருந்தாங்க. சரவணன் மட்டும்தான் கடைக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருந்தாரு. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை பற்றி பேசி சரி பண்ணலான்னு நினைக்க இது இவ்வளோ மோசமாயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதிருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் கதிர் ஃபோனை எடுக்கலை. அப்போது நம்ம செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க மீனா. அவர் ஃபோன் எடுத்த உடனேயும் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை, நீங்கள் உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் கிளம்பி வராரு. இப்போ ராஜி இருந்துட்டு, அக்கா கதிர் எங்கே இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் போய் அவனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு சீக்கிரமாக வா மீ வா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரவணனோட வண்டி சத்தம் கேட்குது. யார் அதாவது எதுக்காக போனாருன்னு தெரியலையே, பேசி எப்படியாவது சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனால் இப்போ வரைக்கும் ச செந்தில் கிட்ட கூட மீனா இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை. மயில அழுதவங்க அழுதுங்களாவே இருக்காங்க. இப்போது நம்ம சரவணன் யாரை கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா மயிலோட அம்மாவை. அவங்க வந்த உடனே என்னாச்சு, மயிலுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, வண்டியில் உட்காருங்கன்னு, தோ இப்படி இருந்தேன் அப்படியே கூட்டிகிட்டு வந்துருச்சு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா வந்து பயங்கரமாக பதற்றமாக இருக்காங்க. ஐயோ நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு, என்ன மாமா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மேலேயும் அவளை நான் எங்கள் வீட்டில் வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக வீட்டையே மோ அவ்வளவுதான் முடிச்சு கட்டிடுவா, இந்த வீட்டில் இருக்கிற யாருமே ஒழுக்கமாக இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு மோசமான ஒரு கேரக்டர் அவ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு மயிலு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவள் பேரை சொல்லி கூப்பிட்றது கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவளை கூப்பிடு வீணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு வரேன்னு உள்ளே போய் மயிலை கூட்டிகிட்டு வந்தா இங்கே வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. மீனாவும் ராஜியும் மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏமா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ஒரு மாதிரி பரிதாபமாக பேசுகிறாங்க. ஆனால் அதானே இன்னும் எத்தனை நாள் என்னை ஏமாத்தலான்னு இருந்தீங்க, அவங்க சொல்லலைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இந்த விஷயத்தில் மட்டும்தான் பொய் சொல்லியிருக்கேன், படிப்பு விஷயத்தை தவிர வேறு எதுலையுமே நான் உங்ககிட்ட பொய் சொன்னதில்லை மாமான்னு சொன்னேன் அப்படின்னு. ஐயோ இங்கே என்னதான் நடக்குது சொல்லுங்களேன் முதல்ல அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. அப்போ தான் நம்ம மீனா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. மயிலக்கா நகை விஷயத்தில் பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ஏற்கனவே எனக்கு தெரியும். ஆனால் சரவணன் மாமா பேசும்போது மயிலக்கா வந்து குழந்தை விஷயத்துல பொய் சொல்லியிருக்காங்க, அவங்க பிரெக்னெண்ட்டாக இல்லைங்கிறது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம எல்லாரையும் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கு என்ன அவசியம்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், மயிலு வீட்டில் கல்யாண விஷயத்தில் ஒரு பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இதை தான் சொ இதுதான் எனக்கு தெரியும் இல்லையா, இந்த பொய் தானே அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இதை நான் உளறிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் சொன்னார் படிப்பு விஷயத்தில் பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. படிப்பு விஷயத்தில் என்ன பொய் அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. அக்கா அதாவது எம்ஏ லிட்ரேச்சர்னு சொன்னாங்கல்ல, ஆனால் அக்கா படிச்சிருக்கிறது வெறும் பன்னெண்டாம் கிளாஸ் தானா, ஆனால் அவங்க பொய் சொல்லி இந்த கல்யாணத்து நடக்கிறதுக்காக பொய் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நகை விஷயத்தில் எண்பது சவரன்னு சொன்னாங்க, அதில் எட்டு சவரன் மட்டும்தான் தங்கமா, மீதி எல்லாமே கவரிங்கா. இந்த விஷயம் எங்களுக்கு ஏற்கனவே தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்போவே தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து இது எதையுமே பிளான் பண்ணி பண்ணலை, நடந்ததை சொல்லிக்கிட்டு இருக்காங்க செந்தில் கிட்ட. இவளை நம்பினதுக்கு நல்ல ஒரு சூப்பராக ஒரு விஷயத்த செஞ்சு விட்டுட்டா அப்படின்னு நம்ம மயிலோட அம்மா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போது சரவணன் மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க, உன் அம்மாவை நான் எது கூட்டிகிட்டு வந்தேன்னு பார்க்குறியா? வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உன்னை தனியாக அனுப்புறதுக்கோ உன்னை கூட்டிகிட்டு போய் அங்கே விடுறதுக்கோ எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதான் உன் அம்மா கிட்ட உன்னை ஒப்படைச்சிடணும்னு சொல்லி அவங்களவே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்புங்க, இனி அவ கூட நான் வாழ்றதா இல்லை அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? ஊரறிய கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு. ஊரறிய கல்யாணம் நடந்துச்சு, ஊரறிய அந்த நீங்கள் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு அத்தனை பொய்யும் சொன்னீங்க? ஊரறியவா இந்த பொய்யெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது அவங்களுக்கு வார்த்தையே வரல, அப்படியே திடுக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியம் இருந்துட்டு, தம்பி இங்கே பாருங்க, தேவையில்லாமல் புருஷன் பொண்டாட்டி விஷயத்துல நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் தலையிடாதீங்க, அவங்க பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவன் என் தம்பி, அது என் தம்பி ஒய்ஃப் மீனா இந்த வீட்டில் எவ்வளோ நல்ல பேர் எடுத்திருக்குது தெரியுமா? மீனா உள்ள மரியாதை இந்த வீட்டில் பெத்த பிள்ளைங்களுக்கு கிடை கூட கிடையாது. எங்கள் அம்மா மனசுல ரெண்டு மருமகள்களும் அவ்வளோ பெரிய இடம் பிடிச்சிருக்காங்க. நீங்களும் பெற்று ஒரு பிள்ளையை அனுப்பி வச்சிருக்கீங்களே, இவ யாருக்குமே வந்து நல்லது பண்ணலை, நல்லது பண்ணலைன்னா பரவாயில்ல, இந்த இவ இந்த மாதிரிலாம் ஏமாத்திருக்கிறா, உங்கள் குடும்பத்தோட நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிறீங்கன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா தேடி தேடி அலைஞ்சு இப்படி ஒரு பொண்ணை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமேன்னு சொல்லி அவ்வளவுதான், அவர் உயிரையே விட்டுடுவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு சரவணன் ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு இருக்கும்போது நம்ம ராஜி கதிரை கூட்டிட்டு போக வந்தவங்க கூட்டிட்டு வர்றதுக்காக போனவங்க வந்தாச்சு. வந்த உடனே என்னாச்சு, என்ன நடக்குதுங்க, என்ன கேட்டால் இவ எதுவுமே சொல்லலை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம சரவணன் வந்து சொல்லிடுறாரு. இந்த விஷயத்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிய வேண்டாங்கிறதுனால தான் நானே இதை டீல் பண்ணிட்டு இருக்கேன், மயிலை நீங்கள் கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு. தம்பி நான் கூட்டிட்டு போயிட்டேன்னா உங்க அண்ணன் என்ன சொல்லி சமாளிப்பாராமா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் எப்படிவா உன்னால் இப்படி பேச முடியுது அப்படின்னு மயில் வந்து அவங்க அம்மாவை திட்டுறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா மாமா சொல்கிற மாதிரி நான் என்னால் நீங்கள் எல்லாரும் கெட்டு போயிடுவீங்க, அதனால நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மயில் சும்மாரு என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு அவங்க திட்டுறாங்க. கவலைப்படாதம்மா, உன் வீட்டுக்கு வந்து உக்காந்துக்குவேன்னு நினைக்காத, எனக்குன்னு ஏதாவது ஒரு இடம் இல்லாமையா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா சும்மா பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்காதீங்க, மாமா ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்ட்டு. மீனா என்ன கேட்காம எனக்கு, அதாவது என்னோட இடத்துல இருந்து நீ எந்த வாக்கும் கொடுக்காதப்பா, நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு. பரவாயில்ல மாமா, நீங்கள் என்னைக்கு மன்னிக்கிறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் அக்கா இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் மன்னிக்க மா மன்னிக்கவே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல மாமா எனக்கு நல்லாவே புரியுது, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அப்படின்றாங்க. ஆமாம், அன்னைக்கு காலேஜில் நீ படிக்கிற விஷயத்துல பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொன்னேன், அதுக்கப்புறம் நகை விஷயத்துலையும் நாங்கள் பொய் சொல்லியிருக்கோன்னு ஏன் சொல்லலை, இதுக்கு மேலே என்கிட்ட எந்த பொய்யும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னேன்ல, ஆனால் நீ என்கிட்ட இந்த பொய் ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கேன் மாமா, ராஜிக்கும் மீனாவுக்கும் தெரியும்னு என்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த எவ்வளோ பேசினாலும் இது பிரச்சனை கண்டினியூவாக போய்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால கதிர் உள்ளே நுழையிறாரு. அண்ணே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உண்மையிலே தம்பி சொல்கிறதுல அர்த்தம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் செய்யுங்க, அப்படி இல்லாட்டினா விட்டுடுங்க, நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு எல்லாருமே நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. என்ன சொல்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்றாரு சரவணன். அப்போ கதிர் இருந்துட்டு, அண்ணி இத்தனை நாள் நம்ம வீட்டில் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கட்டும், உன்னால் அண்ணியை மன்னிச்சு ஏற்றுக்க முடிஞ்சா ஏற்றுக்கோ, அப்படி இல்லையா பரவாயில்ல என்ன நடந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை முடியவே முடியாது, இதுக்கு மட்டும் நான் எப்பவுமே சம்மதிக்க மாட்டேன். அவள் ஏதோ ஒரு பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு நினச்சேன், இதுக்கு மேலே அவள் எதை பற்றி பேசினாலும் அவளை பார்த்தாலே பொய் தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ இத் இதுக்குள்ளவே இத்தனை பொய், இன்னும் வேற யாருக்கெல்லாம் என்னென்ன தெரியுமோ, ஒருவேளை அம்மாவுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல, அப்பாவுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ மாமா ஒரேடியா என்ன இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு மயில் கத்துறாங்க. என்னை மாமான்னு கூட கூப்பிடக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. மயில் வாயவே திறக்க முடியல, அந்த அளவுக்கு அழுதுட்டே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பாக்கியா இருந்துட்டு, என்னடி இந்த விஷயத்துக்கெல்லாம் நின்று அழுதுட்டு இருக்க, உன் அப்பா எப்படிப்பட்டவர், அவர் கூடவே இத்தனை வருஷம் நான் குப்பை கொட்டலையா, போயும் போயும் ரெண்டு பொய் சொல்லிட்டியாமா, அதை இவங்க நிக்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, இதுக்கு நீ நின்று அழுதுட்டு இருக்க, உன்னால பேசவே முடியாதா, இதை சமாளிக்கவே முடியாதா, எப்படியோ சமாளிச்சு பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறாங்க. அப்போ எங்க போறீங்க, உங்க பொண்ணை கூட்டு போங்கன்னு சொன்னல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருப்பா, ஆயிரம் பேரை கூப்பிட்டு கல்யாணம் நடத்தி என் பொண்ணை பொண்டாட்டியை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, அதே மாதிரி ஆயிரம் பேரை கூப்பிட்டு கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லி என் பொண்ணை திருப்பி அனுப்ப முடியுமா உன்னால? முடியாதுல்ல. அப்புறம் என்ன இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நான் ஒன்றும் உங்களை மாதிரியோ இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரியோ கிடையாது, மயில் மாதிரி அழுதுட்டு கண்ணை கசக்கிட்டு நிற்பேன்னு நினைக்காதீங்க, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், வரதட்சணை கொடுமைன்னு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் மேலே கொடுத்தா என்ன நடக்கும் தெரியுமா, நீயும் அப்பாவும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு பாக்கியா மிரட்டுறாங்க. என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு மீனா கோவத்துக்கு வராங்க. நீ தானே, நீ ரொம்ப நல்லவ, நீ என்னமோ அன்னைக்கு இந்த விஷயம் எங்க மூலமா வீட்டுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்ன, ஆனா நீ தான் சொல்லி வச்சிருக்க, எவ்வளோ மோசமான மோசமான பொண்ணுடி நீ, நீ இந்த வீட்டோட மகாராணியா, மயில் என்ன இருந்தாலும் மூத்த மருமக அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்கன்னு தானே அவளை இப்படி அவள் வாழ்க்கையை சீரழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் என்ன பண்ணாங்க, நீங்க பண்ண தப்பு, நீங்க சொன்ன பொய்யெல்லாம் வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மீனாவையும் ராஜியும் குற்றம் சொல்றீங்க அப்படின்னு சரவணன் பேசுறாரு. இப்படி பேசிட்டே இருக்கும்போது எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, நம்ம பாண்டியனும் கோமதியும் வீட்டுக்கு கரெக்டாக வராங்க. கோமதி வந்து கோயிலுக்கு போயிருந்தாங்க, ம வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ பாண்டியன் எதுக்காக வீட்டுக்கு வந்தாருன்னு தெரியல, சரியான நேரத்துக்கு வந்துட்டாரு. இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து சந்தேகமாக இருக்குது. பாண்டியனுக்கு ஏதோ அரைகுறையாக தெரிஞ்ச மாதிரியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக போய் சோஃபாவில் உட்கார்றாரு. என்ன நடக்குதுங்க, எப்போ வந்தீங்க சம்மந்தி அப்படின்லாம் சொல்லிட்டு கோமதி கேஷுவலாக பேசும்போது, ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அப்படின்னு டெஸ்ட்டு கிட்ட பார்த்து சந்தோஷப்பட்டுட்டா, அதனால என்ன இப்போ என்ன தப்பாயிருச்சு, ஆனால் அதே குற்றமாக சொல்லிக்கிட்டு பொய் தான் சொன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்திருக்கிறான்னு நடு வீட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. இதுதான் பெரிய குடும்பத்துக்கு அழகா? ஏதோ நல்ல குடும்பம், என் பொண்ணு இங்கே நல்லா வாழ்ந்துருவான்னு அதையும் இதையும் சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சா இவ்வளோ மோசமாக இருக்குது, என் பொண்ணு அதுக்கு என் வீட்டிலே இருந்திருக்கலாம் அப்படின்னு. இப்போவும் அதுதான் சொல்கிறேன், உங்கள் பொண்ணை கூட்டு போங்க அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அப்போ கூட பாண்டியன் எதுவுமே பேசுறதில்ல. என்னடா பேசிட்டு இருக்க நீ, ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னா அதுக்கு அவ என்னடா பண்ணுவா அப்படின்னு. மா உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, இப்போ சொல்கிற கேட்டுக்கோ, இதுக்கு மேலேயும் நான் பொய் சொல்ல விரும்பவே இல்லை, நானும் அவளை மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த விஷயத்தையும் கோமதி பாண்டியன் இருக்கும்போதே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சுகன்யா முதற்கொண்டு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. இந்த விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் பாண்டியன் மட்டும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு. ஏற்கனவே அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக மயில் சரவணனிட ஒரு வயசு பெரிய பொண்ணு அப்படிங்கிறது அது வந்து இன்னும் சொல்லலை அவங்க. அப்புறம் மயில் மனசு கேட்காம அதையும் சொல்லிடுறாங்க. நான் எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறேன் அப்படின்னு அதையும் மயில் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. போதும் நிறுத்துறியாமா, நீ தான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டல, இதுக்கு மேலே நீ எதுக்கு இங்கே நிற்கிற, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிளம்பி போயிட முடியாதுப்பா அப்படின்னு பாண்டியன் எந்திரிச்சு வராரு. அவங்கள அதாவது பாக்கியாவை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. என்ன கேள்வி கேட்க போறாரு, என்ன பேச போறாங்க, இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.